ஹாய், ஹலோ, வணக்கம். நம்ம இப்போ பார்க்குறது ஆல்ரெடி நம்ம சேனலில் போட்ட இடம் தான். அந்த எழுபது ஏக்கர் நான் போட்டிருப்பேன் பார்த்தீங்களா, அதுதான். அதில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ஆஃபர் வந்திருக்கு. அது நான் உங்களுக்கு சொல்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் போட்டு வச்சுக்கோங்க. ஏன்னா வந்து அடுத்து வரக்கூடிய லேண்ட் வந்து இதே மாதிரி உங்களோட பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ப்ராப்பர்ட்டியாக கூட இருக்கலாம். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட இடம் ஏதாச்சும் கொடுக்கணும் இல்லை வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு நீங்கள் தாராளமாக கால் பண்ணலாம். ஓகே, வாங்க இந்த இடத்தோட டீட்டெயில் நம்ம பார்த்துருவோம். இப்போ இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் இந்த எழுபது ஏக்கர் நம்ம போட்டிருந்தோம். இது வந்து டோட்டலாக வந்து எழுபது ஏக்கர் ஹில்ஸ் வியூ பாயிண்ட்டோடு இருந்துச்சு. இதில் வந்து இப்போ நாற்பது ஏக்கர் கொடுத்துட்டாங்க. இப்போ முப்பது ஏக்கர் கொடுக்குறாங்க. ஃப்ரண்ட்டில் வந்து நல்ல தார் ரோடு பேஸோடு நமக்கு முப்பது ஏக்கர் கொடுக்குறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நமக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் நமக்கு வந்து தார் ரோடு பேஸ் வந்துடும். கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு எட்நூறுலேருந்து ஒரு ஆயிரத்தி இரநூறுக்குள்ளே தார் ரோடு பேஸ் கண்டிப்பாக வந்துடும். அது உங்களுக்கு காமிச்சிருப்போம் பாருங்கள். சுற்றி தென்னை மரம், நல்ல ஹில் வியூ. ரேட் வைஸ் நம்ம இது ஏன் வந்து அன்றைக்கி நம்ம அந்த எழுபது ஏக்கர் நம்ம இது பண்ணோம் அப்படின்னா, ரேட் வைஸ் வந்து பார்த்திங்கன்னா அவங்க சொல்கிறதே வந்து முப்பது லட்ச ரூபா தான் சொன்னாங்க. அது வந்து நெகோஷியபிள் அப்படின்னு சொன்னாங்க. இப்போவும் இந்த முப்பது ஏக்கரும் அதே இது வந்துட்டு நெகோஷியபிள் தான். அவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த நாற்பது ஏக்கர் கொடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், சுற்றி தென்னை மரம், ரெட் சாயிலு. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா பக்கத்துலேயே வீடுக அந்த மாதிரி இருக்கும்போது நமக்கு சேஃப் அண்ட் செக்யூரும் கூட. அது இல்லாமல் பக்கத்தில் உங்களுக்கு அந்த விவசாயம் போட்டிருப்பாங்க, இந்த உளுந்து மொச்சை அந்த மாதிரி வந்துட்டு இந்த மாதிரி இது வந்து போட்டிருப்பாங்க. அது உங்களுக்கு காட்டுவோம் பாருங்கள். அப்படி இருக்கும்போது நமக்கு வந்து இது வந்து எந்த ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்கு அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா உடுமலைப்பேட்டை ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்கு. பொள்ளாச்சியிலேருந்து ஜஸ்ட் ஒரு twenty minutes travelling time. So வந்து முப்பது லட்ச ரூபாய்ங்கிறது நெகோஷியபிள்னு சொல்கிறாங்க. அது இல்லாமல் இந்த முப்பது ஏக்கர்லையும் அவங்க பிரிச்சும் கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஐடியாவும் இருக்குது. அப்படி இருக்கும்போது நம்ம வந்து பிரிச்சும் வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா முப்பது ஏக்கருங்கும்போது நம்ம தார் ரோடு பேஸ் தாராளமாக பிரித்து வாங்கிக்கலாம். டாக்குமெண்ட் ஆல்ரெடி நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். அதில் கையெழுத்து எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கையெழுத்து டாக்குமெண்ட் கிளியராக இருக்குது அப்படின்ட்டு பாருங்கள். இப்போ தான் அந்த பக்கத்தில் அந்த இது காட்டுவோம் பாருங்கள், பார்த்தீங்களா? இந்த இதுக்கு இப்போ தான் இதுக்கு மருந்து கொடுத்துருக்குறாங்க. இதுதான் வந்து இப்போ இந்த இவங்க வாங்கினது நாற்பது ஏக்கர். அந்த சைடு பின்னாடி வந்து உங்களுக்கு தென்னை மரம் தெரியும் பாருங்கள், அது வரைக்கும் வந்து அவங்க வாங்கியிருக்காங்க. நமக்கு இந்த பவுண்ட்ரி வரைக்கும் வரும். ஆனால் வந்து ஹில்ஸ் நமக்கு சேராது. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த முப்பது ஏக்கர் நம்ம தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணலாம். நமக்கு இது பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் தாராளமாக ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம நல்லபடியாக பேசி முடிச்சு கொடுக்கலாம். அதே சமயம் உங்களுக்கு வேறு ஏதாச்சும் இந்த டாக்குமெண்ட் பற்றியோ இல்லை இந்த இடத்த பற்றியோ உங்களுக்கு டவுட்ஸ் இருந்தாலும் ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு கிளாரிஃபை பண்ணுறேன். இது நல்லதாக ஒரு அருமையாக ஒரு வீடு வாங்கி ஒரு தென்னந்தோப்பு க்ரியேட் பண்ணுற மாதிரி இருந்தாலோ இல்லை வந்து நம்ம ஒரு வீடு கட்டிட்டு மார்னிங் வந்து ஒரு யோகா பண்ணுற மாதிரி நினைக்கிறவங்களுக்கு இது தாராளமாக பிடிக்கும். ஸோ கால் பண்ணுங்கள். Thank you.